கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்திலே தேவன் நம்மை காண செய்த கிருபைகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். கடந்த வருடங்கள் முழுவதுமாக தேவன் நம்மை கண்மணி போல பாதுகாத்தார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே தேவன் நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு புதிய வாய்ப்பை தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டு முழுவதுமாக நம்மை தேவன் கண்ணின் கண்மணி போல பாதுகாக்க ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையிலே தேவன் வாக்குத்தத்தங்களை தந்திருக்கலாம். பர்சனலாக ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தங்களை தந்து அந்த வாக்குத்தத்தங்களின் பிரகாரமாக இந்த ஆண்டு நடத்த வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்பி ஒவ்வொருவரும் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வாக்குத்தத்தங்களை பெற்றிருக்கலாம். அது தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக் வார்த்தைகள், தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களின் பிரகாரமாகவே தேவன் உங்களை நடத்துவாராக. ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை வாயினாலே அறிக்கை செய்து ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கும் போது தேவன் என்ன சொன்னாரோ அதன் பிரகாரமாகவே நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் கர்த்தர் வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். அப்படியாக நானும் தேவ சமூகத்தில் ஜெபித்து, தேவனே எனக்கும் ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை தாரும், இந்த ஆண்டு என் வாழ்க்கையில எப்படிப்பட்ட காரியத்தை நீர் செய்ய போகிறீர், இந்த ஆண்டு என்னுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும், இந்த ஆண்டு நீர் என்னை எப்படி நடத்தப் போகிறீர் என்று சொல்லி தேவ சமூகத்தில் கேட்ட பொழுது தேவனாகிய கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே தேவன் ஆபிரகாமோடு கூட சொன்னார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வார்த்தையை தேவன் இந்த வேத வசனத்தின் மூலியமா எனக்கு தந்தார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்முடைய தேவன் நம்மை பெருகப்படுகிறவர். எங்கெல்லாம் ஆசீர்வாதம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு பெருக்கம் உண்டாகும். எங்கெல்லாம் பெருக்கம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள். பாருங்கள், ஆபிரகாம் என்ற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஆபிரகாம் தேவனை பின்பற்றினபடியினாலே, ஆபிரகாம் தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்பட்டபடியினாலே, தேவன் சொல்லுகிற சத்தத்திற்கு அப்படியே செவி கொடுத்து வாழ்ந்தபடியினாலே தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதிக்க விரும்பினார். ஆபிரகாம் ஒரு உத்தமனாய் அவர் வாழ்ந்தார். ஆபிரகாம் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். தேவன் சொல்லுகிற எல்லா வார்த்தைகளுக்கும் அப்படியே கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு மனுஷனாய் காணப்பட்டார். தேவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாவற்றுக்கும் அப்படியே கீழ்ப்படிந்தார். எனவே தான் ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதிக்க அவர் பிரியமாய் இருந்தார். பாருங்கள், ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலம் நம்முடைய தேவன். அவர் மரண பரியந்தம் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே தேவன் ஆபிரகாமை அழைத்த போதும் அந்த வார்த்தைகளை தான் சொன்னார். ஆபிரகாமை கூப்பிடுகிறார். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். தேவன் ஆபிரகாமை அழைத்த போது அந்த வார்த்தையை தான் சொன்னார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்னார். தேவ பிள்ளைகளே, என் சகோதரனே, என் சகோதரியே, கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளில் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஏனென்றால் ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆபிரகாமுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தாரோ, ஆபிரகாமை எப்படியெல்லாம் தேவன் ஆசீர்வதித்து பெருக பண்ணினாரோ, அதே போல தேவனும் இந்த ஆண்டிலே உங்களை அவ்விதமாய் ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசிப்போம். இந்த ஆண்டிலே உங்கள் குறைவுகளெல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவார். இந்த ஆண்டிலே உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவை கர்த்தர் உண்டாக்குவார். இந்த ஆண்டிலே நீங்கள் பட்ட துன்பத்திற்கெல்லாம் கர்த்தர் ஒரு பதிலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய துன்பங்களை மாற்றுகிற ஆண்டாக தேவன் மாற்றுவார். உங்கள் வேதனைகளை மாற்றுகிற ஆண்டாக தேவன் மாற்றுவார். உங்கள் கண்ணீர் கவலைகள் உங்களை விட்டு விலகுகிற ஆண்டாக தேவன் மாற்றுவார். வறுமைகள், தரித்திரங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாவற்றும் கர்த்தர் மாற்றுகிற ஆண்டாக மாற்றுவார். வறுமை உங்கள் குடும்பத்திலே தலைவிரித்து ஆடாதபடி, தரித்திரங்கள் உங்கள் குடும்பத்திலே தலைவிரித்து ஆடாதபடி, அந்த வறுமைகளையும் தரித்திரங்களையும் கர்த்தர் ஒழித்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ண வல்லவராக இருக்கிறார். நஷ்டம் என்கிற சாபம் உங்களை பின்தொடராது. உங்கள் நீங்கள் செய்கிற காரியத்தில் நஷ்டம் அல்ல, எல்லாவற்றிலும் தேவன் லாபத்தை கட்டளையிட அவர் வல்லவராக இருக்கிறார். எல்லாரும் வாயில் அறிக்கை பண்ணுவோம், என் வாழ்க்கையில் நஷ்டம் இல்லை ஆண்டவரே, நான் தொட்டதெல்லாம் நஷ்டம் இல்லை, என் வாழ்க்கையில் ஒரு லாபத்தை தேவன் கட்டளையிடுவீராக. என் பணம் ஒரு பணம் கூட வீணாக போகாது, ஒரே ஒரு ரூபாய் கூட வீணாய் போகாது. அவை எல்லாவற்றும் கர்த்தர் ஆஸ்வதிக்க வல்லவராக இருக்கிறார். தெய்வ பிள்ளைகளே, ஆபிரகாமை எப்படி பெருக பண்ணினாரோ, ஆபிரகாமை எப்படி ஆசீர்வதித்தாரோ, ஆபிரகாமுக்கு கொஞ்சம் ஆசீர்வாதம் தான் இருந்தது. ஆனால் அவன் ஒரு பெரிய சீமானாய் மாறினான், ஒரு பெரிய சீமானாய் மாறினான். ஆபிரகாம் போகிற இடத்திலெல்லாம் ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்க ஆரம்பித்தார். அவருடைய மந்தைகள் எல்லாம் கர்த்தர் பெருக பண்ணினார். அவருடைய மந்தைகள் எல்லாம் பெருகிற்று, அவருடைய சம்பத்து தேசத்திலே பெருகிற்றுன்னு சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த அளவுக்கு அவரை பேரும் புகழுமாய் வைத்த கர்த்தர் இந்த ஆண்டிலே உங்களை பேரும் புகழுமாக கர்த்தர் வைப்பார். என் சகோதரியே, என் சகோதரனே, என் தகப்பனே, என் தாயே, உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் பேரும் புகழுமாக அவர் வைக்க வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சுமாக வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரே. உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறாரே. நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. எவ்வளவு பெரிய உயர்வுகளை தேவன் நமக்கு தருகிறார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை எந்த அளவுக்கு நாம் கர்த்தரை நெருங்கி ஜீவிக்கிறோமோ, எந்த அளவுக்கு கர்த்தரோடு கூட ஒன்றித்து நாம் வாழ்கிறோமோ, அந்த அளவுக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறவராக இருக்கிறார். இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். நீங்கள் விசுவாசிக்க, நீங்கள் தேவனை விசுவாசிங்க. இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்க்கை தரம் நிச்சயமாக உயரும். நீங்கள் வேதம் சொல்கிறது போல நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. அல்லேலூயா. நான் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன் சொன்ன தேவன் உங்களை கீழாக்காமல் மேலாக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். இந்த ஆண்டிலே நீங்கள் மேலாவீர்கள். அல்லேலூயா. இந்த ஆண்டிலே கர்த்தர் உங்களை கைப்பிடித்து தூக்கி விடுவார். நீங்கள் டவுன் ஆக மாட்டீங்க, இறங்கி சரிஞ்சு கீழே விழுந்துட மாட்டீங்க. உங்களை தூக்கி விடுவதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டிலே ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறோம். இந்த ஆண்டிலே தேவன் எனக்கு நன்மை செய்வார் என்கிற எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறோம். இந்த ஆண்டிலே கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறோம். இந்த ஆண்டிலே தேவன் எங்கள் வாழ்க்கையிலே நன்மையானவைகளை செய்வார் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறோம். தேவனே, இந்த ஆண்டை என் கை பிடித்து நீ நடத்துங்கப்பா. ஒவ்வொரு நாளும் என் கரத்தை பிடித்து நீங்க நடத்துங்கப்பா. ஏதோ கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த ஆண்டு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாய் காணப்பட வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். ஆமீன். பெருகவே பெருக பண்ண வேண்டும். ஒவ்வொருடைய குடும்ப வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தை பார்க்க வேண்டும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய குடும்ப வாழ்க்கையிலும் நீங்கள் நன்மையானவைகளை தேவன் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒருவரையும் நீர் கைவிடாதபடிக்கு அற்புதத்தை செய்வீராக. ஒருவரையும் நீர் கைவிடாதபடிக்கு நன்மையானவைகளை தேவன் பிள்ளைகளுக்கு செய்வீராக. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவர். கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும். பாரத்தோடு ஜெபிக்கிறோம். நாங்கள் ஜெபிக்கிற வேளையில கர்த்தர் நன்மையானவைகளை இந்த குடும்பத்திற்கு செய்யும்படியா நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம் தகப்பனே. ஆசீர்வதிங்கப்பா. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்ன வார்த்தைகள் அப்படியே நிறைவேற கிருபை தாரும். இந்த ஆண்டு முழுவதும் அவர்கள் சந்தோஷமாய் வாழ வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் அவர்கள் சமாதானமாய் இருக்க வேண்டும். தேவன் தாமே கிருபை தருவீராக. தேவன் தாமே நன்மையானவைகளை செய்வீராக. ஐயா, இந்த நாளில கூட இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் கூட ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திங்கப்பா. இந்த நாளில் கூட ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனைகள் இந்த விடுதலையாக்குங்கப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் கண்ணீர் வடிக்காதபடி கண்ணீர் எல்லாம் துடைங்க ஆண்டவரே. அவர்களுடைய அலைச்சல்கள் எல்லாம் அறிந்த தேவன் அவருடைய வேதனைகள் எல்லாம் நீர் மாற்றும்படியாக நாங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் தகப்பனே. நன்மையும் கிருபையும் அது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பின்தொடர ஆவியானவர் நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளுக்குரிய எல்லா தேவைகளையும் நீங்கள் சந்திப்பீராக. இந்த நாளில் உங்களுடைய பிரயாணங்களை கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் ஒவ்வொரு குடும்பத்திலும் காணப்படுவதாக ராஜா. இந்த நாளிலே குடும்பத்தில் சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சியை கட்டளையிடுங்க. தேவையில்லாமல் சண்டைகள் வரக்கூடாது. கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ள சண்டைகள் வரக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரால சண்டை வரக்கூடாது. எதிர் வீட்டுக்காரால சண்டை வரக்கூடாது. எங்களை சுற்றிலும் இருக்கிற எந்த மனிதர்களாலும் சண்டை வரக்கூடாது. வேலை ஸ்தலத்தில் சண்டை வரக்கூடாது. சமாதானத்தை தேவன் கட்டளையிடுவீராக. இந்த நாள் முழுவதும் சந்தோஷமாய் வாழ ஆவியானவர் கிருபை தரப்போவதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உமது சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.